அண்ணா அண்ணா என்ன ட்ரிபிள் ஹெச் மாதிரி சுத்தி வச்சு அடிச்சிட்டு இருக்கீங்க?
நம்ம கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்ங்க உங்களுக்கு பொங்கலை புத்தாண்டை முன்னிட்டு உங்களுக்கு வந்து கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்ல உங்களுக்கு பர்னர் தூக்கி வீசினாலும் உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கன் ஆகாதுங்க. டெஃபன் கண்ணாடி உங்களுக்கு. இது சிக்ஸ் எம்எம் திக்னஸ் உள்ள கிளாஸ் உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஐஎஸ்ஐ பிராண்ட் உங்களுக்கு. இதுல கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து two burner steel gas stove ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க என்ன கேஸ் ஸ்டவ் என்ன மாடல் எடுத்தாலுமே நீங்க வந்து இந்த வாட்டர் ஹீட்டரை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட் அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். பிளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னரும் இந்த த்ரீ பீசஸான இந்த ஹாட் பேக்ஸையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாத்தீங்கன்னா இந்த சிக்ஸ் பீசஸான இந்த அடுக்கு பாத்திரமும் பிளஸ் இந்த த்ரீ பீசஸான ஹாட் பேக்கும் இந்த ஃபோர் பீசஸான ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். இல்ல இந்த ஆஃபர் வேண்டாட்டினா இந்த மேல இருக்கிற இந்த சீர்வரிசை செட்டும் பிளஸ் ஹாட் பாக்ஸும் இல்லைன்னா இந்த நான்ஸ்டிக் செட்டு இல்ல கிளாஸ் லிட்டு உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்குங்க. புத்தாண்டை பொங்கலை முன்னிட்டு உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். நீங்க கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பிராண்டுங்க. கேஸ் ஸ்டவ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐ ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஸ்கிராச்சஸ் ஆகாது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம குழம்பு பால் எது கொட்டிட்டாலுமே நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து இதில் வந்து காட்டன் துணி எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. கேஸ் ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் மாடல் உங்களுக்கு த்ரீ பர்னர்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பர்னர்ல வந்து ஸ்ட்ராபெரி மாடல், டிஜிட்டல் மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கிச்சனுக்குலாம் நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு யூனிக்காகவும் கிச்சனுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் நம்ம ஸ்டீலில் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இதுல த்ரீ பர்னர்லேயும் ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஸ்டாண்ட் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து நிறைய மாடல் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குங்க. நம்ம TELE BRAND SHOPPINGல நியூ இயர் வித் பொங்கலை முன்னிட்டு ஒரு சூப்பரான, அதுவும் பெண்களுக்கு குறிப்பா லேடிஸ்க்கு வந்து கிச்சன் அசசரிஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் காம்போ தாங்க நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போறோம். நம்ம TELE BRAND SHOPPINGல பாத்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிச்சன் கேஜெட் பாத்தீங்கன்னா வெறும் எயிட்டி நைன். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம நியூ இயர் பொங்கலுக்கு எண்பத்தி ஒன்பது ரூபாயில இருந்து கிச்சன் கேஜெட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோவை எல்லாத்துக்குமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம ஒவ்வொரு ப்ராடக்டா நம்ம என்னென்ன காம்போ ஆஃபர் இருக்குன்னு பார்த்துருவோம். நம்ம
நம்ம ஷாப் எக்ஸாக்டா எந்த இடத்துல லொகேட்டா இருக்குண்ணா?
நண்பா நம்ம கடை Coimbatore ல பாத்தீங்கன்னா Coimbatore Town Hall ல இருந்து உக்கடம் போற வழியில உங்களுக்கு வந்து நாஸ் தேட்டர் இருக்கும். அந்த நாஸ் தேட்டருக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல மூலம் போத்திரம் ஹாஸ்பிட்டல் கிளினிக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொகேட் ஆயிருக்கும். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு வந்து எங்களுக்கு ஒரு கால் பண்ணிட்டீங்கன்னா எங்க ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி விட்டுருவோம். நம்ம TELE BRAND SHOPPINGல இந்த புத்தாண்டையும் பொங்கலையும் முன்னிட்டு ஜஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வெறும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபா கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்க பை பண்ணும் போது ஐம்பத்தி ஒரு பொருளுங்க. நீங்க கனவுலையும் கூட நினைச்சு பார்க்க முடியாத இந்த ஐம்பத்தி ஒரு பொருளை நீங்க இலவசமா எடுத்துக்கலாம்.
இது
நண்பா சாக்கெல்லாம் ஆயிராத நம்ம புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு பாருங்க, இது இந்த ஐம்பத்தி ஒரு பொருள் டின்னர் செட்டு.
ஓ
இது பாருங்க, ஃபிஃப்டி ஒன் பீசஸ், ஐம்பத்தி ஒரு பொருள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டின்னர் செட்டு. இந்த பாக்ஸ்ல இருக்கிறது தான் பாருங்க நீங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா டிஷ் வந்துடும் உங்களுக்கு. இந்த மூணு டிஷ் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே வந்துடும் உங்களுக்கு. ஜூஸ் எல்லாம் வச்சு கொடுக்குற மாதிரியான ட்ரே வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய ஸ்டீல் பிளேட் வந்துடும். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேசர் டிசைனோட ஃப்ளவர் டிசைனோட வந்துடும் உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பிளேட்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஆறு பிளேட்ஸ் வந்துடும்.
ஓ,
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தண்ணி குடிக்கக்கூடிய ஜக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டம்ளர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடக்கூடிய குலோப் ஜாம்லாம் சாப்பிடக்கூடிய ஸ்பூனோட பார்த்தீங்கன்னா குலோப் ஜாம் கப்போட வந்துடும் உங்களுக்கு. அது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான சீர்வரிசை செட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டம்ளர்ஸ், அது இது கரண்டி, அதே மாதிரி கப்ஸு, பிளேட்ஸு, உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸுங்க.
டம்ளர்ஸு அது இதுன்னு
இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம நம்ம இந்த புத்தாண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருக்கோ சீர் கொடுக்கணும், இல்லை ஒரு புதுசாக திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு சீர்வரிசையை இந்த ஐம்பத்தி ஒரு பொருளுங்க. இந்த ஐம்பத்தி ஒரு பொருளை வந்து வெறும் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து கரண்ட் அடுப்பு வாங்கும்போது நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து என்னைக்குமே ஒரு ஆஃபர் கொடுக்கறது இல்லை, ஆஃபர் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஒரு ஆஃபரோட நிற்கிறது இல்லை.
பாருங்க, இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த ஃபோர் பீசஸான இந்த கலர் டிஷ்ஷுங்க, மூடி போட்ட இந்த கலர் டிஷ்ஷும் ப்ளஸ் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் பீசஸான இந்த அடுக்கு பாத்திரங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வெயிட்டாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது ஃபைவ் பீசஸான இந்த செட்டு வந்துடும். ப்ளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னரும், ப்ளஸ் உங்களுக்கு இந்த ரைஸ் பவுல் வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் இந்த த்ரீ பீசஸான இந்த ஹாட் பேக் வந்துடும். ப்ளஸ் இந்த வேக்கம் ஃபிளாஸ்க் செட் வந்துடும். வெறும் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து அடுப்பு வாங்கும் போது இந்த செட்டுங்க, இந்த இங்கே ஆஃபர் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே அப்படியே நீங்க ஃபுல்லா கவரேஜ் பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்க வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுவாங்கிற ஸ்டார்டிங் பேசிக் ரேட் தாங்க.
ஓ, இந்த லைன்ல இருக்கு எல்லாமே வாங்கிக்கலாம்.
அதுல இருந்து நிறைய மாடல் நிறைய குவாலிட்டியில இருக்கு. நம்ம ஆஃபர் லைனா கொடுத்துக்கிட்டே இருக்கிறோங்க. உங்களுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பிடிக்கலன்னா அது வாங்கிக்கலாம், அது பிடிக்கலன்னா இது வாங்கிக்கலாம். எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த சூப்பரான இந்த செட்டெல்லாம் இப்போ நியூ இயருக்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் செட்டு உங்களுக்கு.
ஓ, மேலே glass top.
ஆமா, கிளாஸ் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பாட்டம் பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் வந்துருங்க.
Okay,
பாருங்க, இது வந்து பிக் சைஸ் உங்களுக்கு. இது big size.
big size. Okay
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து மீடியம் சைஸ், இது ஸ்மால் சைஸ். இந்த மூணுக்குமே பாத்தீங்கன்னா கிளாஸ் செட்டு வந்துடும்.
okay
கிளாஸ் மூடி போட்ட லிட் போட்ட செட்டும் பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் பீசஸான இந்த உருளி வந்துடும் உங்களுக்கு.
okay,
பாருங்க, இந்த ஃபைவ் பீசஸான இந்த எஸ்எஸ் உருளி வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, ப்ளஸ் இந்த த்ரீ பீசஸான ஹாட் பேக் கொடுத்துருவோம்.
hot bag வந்துடும்.
ப்ளஸ் உங்களுக்கு இந்த வேக்கம் ஃப்ளாஸ்க் செட்டு இந்த காம்போ நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த த்ரீ பீசஸான நான்ஸ்டிக் செட் எடுத்துக்கலாம்.
ஓ,
பாருங்க, ஒரு ஃப்ரை பேனு, அதே மாதிரி ஒரு கடாயி, ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு தோசை தவா, இந்த மூணு நான்ஸ்டிக் செட்டும்.
தோசை இது. ஓ,
அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபைவ் பீசஸான இந்த உருளி எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த ஃபைவ் பீசஸான இந்த உருளி பாத்திரமும் ப்ளஸ் உங்களுக்கு இந்த த்ரீ பீசஸான இந்த ஹாட் பேக்கும் இந்த வேக்கம் ஃப்ளாஸ்க் செட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஆஃபர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த ஆஃபர்ல பை பண்ணிக்கலாங்க. நம்ம ஏகப்பட்ட ஆஃபர் பாருங்க.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை,
இந்த சீர்வரிசை செட்டு கொடுக்குறோங்க, இந்த ஆஃபரும் கொடுக்குறோம்.
ஓ, இதுவும் இருக்கு.
ஆமா, இந்த ஆஃபர், இந்த டோப் செட்டு, இந்த ஒன்பது பீஸ் செட்டு, இந்த ஆஃபர் இந்த ஆஃபர் பை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணிருங்க. கஸ்டமருக்கு அன்பான வேண்டுகோள், ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. கண்டிப்பா நம்ம வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது புத்தாண்டு பொங்கலான ஆஃபருங்க. நம்மள்ட்ட ஜஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபா தான் ஸ்டார்டிங் ரேட் வந்து கிச்சன் கேஜெட் எண்பத்தி ஒன்பது ரூபா நைன் எயிட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்தாலுமே நம்ம ஜஸ்ட் நீங்க ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்க வீடுகளுக்கு நம்ம இந்த காம்போ ஆஃபர் எல்லாமே நாம வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்க ஃபோன் எடுங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. புத்தாண்டுக்கு பாத்தீங்கன்னா மிக்சி பாருங்க, மிக்சி மூடி பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம கீழே போட்டு நம்ம பால் மாதிரி துள்ளி குதிக்குது பாருங்க.
என்னன்னா உண்மையாவே ஏதோ பால் போட்டு விளையாடுற மாதிரி விளையாண்டு இருக்கீங்க.
உங்களுக்கு பால் போட்டு வர மாதிரி துள்ளி குதிக்குது பாருங்க உங்களுக்கு. அந்த மாதிரி மிக்சியோட மூடி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்குங்க. மிக்சியில பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் புல்லட் மிக்சி உங்களுக்கு நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பட்டை, ஒரு குருமிளகு, ஒரு ஏலக்கெல்லாம் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது செகண்ட்ல எல்லாமே உங்களுக்கு வந்து கிரைண்ட் பண்ணி கொடுத்துரும், அரைச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மித் கம்பெனியோடது உங்களுக்கு. இது வந்து ஃபைவ் ஜார் மிக்சிங்க, புல்லட் ஜாரோட அஞ்சு ஜார் ஃபில்டர் ஜூசர் ஜாரோட வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இது ஆயிரத்தி நூறு வாட்ஸ் மிக்சி, அந்த ஹோட்டல் கிங் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லே போட்டு அரைச்சிக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல காப்பர் காயில் மோட்டர் உங்களுக்கு.
கல்ல போட்டாருங்க.
ஆமா, அந்த அளவுக்கு நல்லா ஹெவிங்க உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ உங்களுக்கு. இந்த ஒயர் கார்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐ பிராண்ட் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஜாரோட வந்துடும். ஆயிரத்தி நூறு வாட்ஸ்ங்க. ஹோட்டலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய மிக்சி லைவாவே கஸ்டமருக்கு காட்டி கொடுத்துறோம் பாருங்க. இதான் காப்பர் காயில், இதோட மோட்டரு. எல்லா மிக்சிக்குமே நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா மிக்சிக்குமே copper coil motor, I S I brand உங்களுக்கு. உங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு filter juicer jar mixie, three jar mixie, மிக்சியில நிறைய மாடல் இருக்குங்க. ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து TELE BRAND SHOPPINGல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து இருக்கு. எங்கள்கிட்ட எக்கச்சக்கமான மிக்சி இருக்கு. தமிழ்நாட்டில் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு மிக்சின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா மாடலும் சென்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்க ரிலாக்ஸா நீங்க வந்து மிக்சி என்ன மாடல் வேணுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி மட்டும் இல்லைங்க, மிக்சி வாங்கக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் கீசர், வாட்டர் ஹீட்டரை நீங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வேண்டாம் சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த மிக்சி வாங்கினாலுமே எந்த மிக்சி வாங்கினாலுமே ஆயிரத்தி நூறு வாட்ஸ் காப்பர் காயில் மிக்சி எந்த மோட்டர் வாங்கினாலுமே இந்த முப்பத்தி ரெண்டு பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட்டும் ப்ளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னரும் இந்த த்ரீ பீசஸான இந்த ஹாட் பேக் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த சீர்வரிசை செட்டு உங்களுக்கு இந்த மேலே இருக்கிற எல்லா சீர்வரிசை செட்டும் ப்ளஸ் இந்த ஹாட் பேக் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த three piece nonstick set, அதுவும் வேணாம்னா இந்த த்ரீ பீசஸான லிட் போட்ட கிளாஸ் லிட் போட்ட கடாயி எல்லாத்துக்கும் கூட இந்த ஹாட் பேக் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மிக்சியில் எந்த மாடல் மிக்சி எடுத்தாலுமே உங்களுக்கு பிடிச்ச ஆஃபர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு இந்த ஆஃபர் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ல தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீடியோ எல்லாத்துக்குமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த புத்தாண்டு பொங்கலுங்கிறனால இந்த ஆஃபர் வந்து எல்லாத்துக்குமே சென்றடையணும். கண்டிப்பாக நம்ம வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பா, நம்ம TELE BRAND SHOPPINGல புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு உங்களுக்கு வந்து காம்போல கேஸ் ஸ்டவ் பார்த்தங்க. காம்போல குக்கர் காம்போ, குக்கர் காம்போல ஏழரை லிட்டர் குக்கர் ஃப்ரீயா வந்துடும், அஞ்சு லிட்டர் குக்கர் ஃப்ரீயா வந்துடும், உங்களுக்கு மூணு லிட்டர் குக்கர் ஃப்ரீயா வந்துருங்க. இந்த மூணு குக்கருமே ஒரே காம்போல வந்தா உங்களுக்கு இந்த புத்தாண்டு பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ஏழரை லிட்டர் குக்கருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் ஏழரை லிட்டர் குக்கரு, அதுக்கு மீடியம் சைஸ் அஞ்சு லிட்டரு, அதுக்கப்புறம் மூணு லிட்டர் குக்கருங்க. இது மூணு குக்கருக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐ சர்டிபிகேட் உள்ளதுங்க. மூணு குக்கருக்குமே ஐஎஸ்ஐ சர்டிபிகேட் உள்ளது. மூணு குக்கருக்குமே பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். மூணு குக்கருக்குமே அஞ்சு வருஷம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம். இந்த மூணு குக்கருமே பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா நல்ல குவாலிட்டியா உங்களுக்கு குக்கர்ல பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா குக்கருக்குமே தனித்தனி மூடியோட வந்துடும். மூணு குக்கருக்குமே தனித்தனி மூடியோட வந்துடும் உங்களுக்கு. இந்த மூணு குக்கரும் பாத்தீங்கன்னா புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு காம்போ ஆஃபர்ல இந்த மூணு குக்கர் வாங்கும் போது இந்த வாட்டர் ஹீட்டர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வேண்டாம், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட்டும் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னரும் இந்த த்ரீ பீஸ் ஹாட் பாக்ஸை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபரும் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த சிக்ஸ் பீசஸ் கொண்ட இந்த அடுக்கு பாத்திர செட்டும் இந்த ஃபோர் பீசஸான ஏர்டைட் கண்டெய்னரும் இந்த த்ரீ பீஸ் ஹாட் பேக் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபரும் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த சீர்வரிசை செட்டுங்க, இந்த சீர்வரிசை செட்டும் இந்த ஹாட் பேக் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இந்த nonstick set three piece nonstick செட்டும் இந்த ஹாட் பேக் ஆஃபர் எடுத்துக்கலாம். இல்லை இந்த த்ரீ பீஸ் கிளாஸ் செட்டும் இந்த ஹாட் பேக் எடுத்துக்கலாங்க. இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூணு குக்கர் நீங்கள் பை பண்ணும் போது உங்களுக்கு நம்ம இங்கே இருக்கிற காம்போ ஆஃபரில் உங்களுக்கு பிடிச்ச காம்போ, உங்களுக்கு என்ன காம்போ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த காம்போ ஆஃபர் எல்லாமே ஃபெஸ்டிவல் ஆஃபர் தாங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. காம்போலே best combo table top grinder combo தாங்க. உங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம கடையில் மாவு வாங்கி நம்ம வீட்டில் தோசை சுடுவோம். அதே மாதிரி நம்ம வெளியே வாங்கி நம்ம பேக்கிங் பேக்கெட் வாங்கி பேக்கிங் மாவு வாங்கி நம்ம தோசை சுடுவோம். நம்ம டேபிள் டாப் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு இனிமேல் உங்களுக்கு வந்து அந்த பேக்கெட் மாவுக்கு ரெடிமேட் மாவுக்குலாம் உங்களுக்கு வந்து பாய் பாய்ங்க. நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம சுகாதாரமான முறையில் ஒரு சுத்தமான முறையில் நம்ம வீட்டிலே நம்ம வந்து மாவு ஆட்டிக்கலாங்க. கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து Coimbatore லக்ஷ்மி தான் உங்களுக்கு.
ஓ, நம்ம Coimbatore பிராண்டு தான், Coimbatore பிராண்டு தான் கரெக்டுங்களா?
உங்களுக்கு கிரைண்டர்லேயே வந்து ஆமாங்க சார், Coimbatore பிராண்டு தான் உங்களுக்கு. எல்லாமே லக்ஷ்மி கம்பெனியோட தான், எல்லாமே காப்பர் காயில் மோட்டர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. டேபிள் டாப் கிரைண்டருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
எவ்வளவு? அஞ்சு வருஷம் வாரண்டிங்களா? ஓகே.
இது பர்பிள் கலர் இருக்கு, அதே மாதிரி பிங்க் கலர் இருக்கு. இது பர்பிள், பிங்க்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் இருக்கு. இந்த
இது என்ன நான் பிங்க் கலரில் பொண்ணுங்க பார்த்தா அள்ளிட்டு போயிடுவாங்க போல.
ஆமா, இது கிரைண்டர் பார்த்தீங்கன்னா மூடியில பார்த்தீங்கன்னா அன்பிரோக்கபிள் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து உடையாதுங்க. கீழே போட்டே காட்டுறோம், உங்களுக்கு வந்து உடையாது.
ஓ, நானா
அந்த அளவுக்கு நல்லா மூடியில பார்த்தீங்கன்னா நல்லா அன்பிரோக்கபிள் உங்களுக்கு. இல்ல த்ரீ இன் ஒன் பர்பஸ்ங்க. த்ரீ இன் ஒன் பர்பஸ்னா இல்லை வந்து உங்களுக்கு வந்து தேங்காய் சுரைக்கலாம். உங்களுக்கு இதே கிரைண்டரில் தேங்காய் சுரைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம். அந்த ஆட்டோ நட்டும் வந்துடும் பாருங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம், தேங்காய் சுரைக்கலாம்.
ஓ, சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம்.
இதை வந்து மாவும் ஆட்டிக்கலாம். உங்களுக்கு இட்லி உங்களுக்கு தோசைக்கு வந்து மாவும் ஆட்டிக்கலாம். இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான கல்லுங்க. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான கல் உங்களுக்கு. பாருங்க, இந்த கல்லை தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த ட்ரம்மையும் தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்க பாருங்க, இந்த ட்ரம்மையும் தனியாக எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
என்ன என்ன ஒரே நிமிஷத்தில் எல்லாத்தையும் கழட்டிட்டீங்க.
எல்லாமே டிஸ்மேண்டல் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே எடுத்துட்டு போய் வாஷ் பசன்ல அப்படியே நம்ம வந்து மாவெல்லாம் ட்ரை பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. யாருமே கொடுக்க முடியாது. நம்ம வந்து அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்தாலுமே நமக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துருவோம். இதுல வந்து உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெரூன் கலர் வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி உள்ளது. இந்த பர்பிளும் பிங்க்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ளது. எல்லாமே காப்பர் காயில் மோட்டர் தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் காயில் மோட்டர் தான். இதுல எல்லா பர்பஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரைண்டர் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு லக்ஷ்மி கம்பெனியோட தான் உங்களுக்கு. இந்த கிரைண்டர்ல நீங்க எந்த கிரைண்டர் வாங்கினாலுமே இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கிரைண்டர் வாங்கினாலுமே இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட்டையும் பிளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னரையும் பிளஸ் இந்த த்ரீ பீசஸான இந்த ஹாட் பேக்கையும் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா நீங்க இந்த சிக்ஸ் பீசஸான இந்த அடுக்கு பாத்திர செட்டும் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னரையும் இந்த த்ரீ பீஸ் ஹாட் பேக் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த சீர்வரிசை செட் அப்படியே கம்ப்ளீட்டா எடுத்துக்கலாம். கிரைண்டர் வாங்கினீங்கன்னா பிளஸ் இந்த ஹாட் பேக்கோட எடுத்துக்கலாம். இல்ல நான்ஸ்டிக் செட் ஆஃபர் இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த கிளாஸ் லிட் போட்ட ஆஃபர் இருக்கு. உங்களுக்கு என்ன ஆஃபர் பிடிச்சிருக்கோ நீங்க எந்த ஆஃபர் வேணாலும் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணிருங்க. உங்க இல்லம் தேடி நாங்க பார்சல் சர்வீஸ் மூலியமா நாங்க சென்ட் பண்ணிடுவோம். ஜஸ்ட் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
ஓகே அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கோசரம் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு ஆஃபர் காமிச்சிங்க. இண்டக்ஷன் ஸ்டவ்வு ஸ்டவ்வு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டரு மிக்சின்னு சொல்லிட்டு இந்த ஆஃபர் எல்லாமே மொத்தமாக எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் காம்போ ஆஃபருங்க. நம்ம எப்பவுமே நம்ம TELE BRAND SHOPPING பொறுத்தளவுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆஃபர் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கஸ்டமர் கவலைப்பட வேண்டாம். நம்ம கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய ஆஃபர் உங்களுக்கு வந்து எல்லா நாட்களுமே நம்ம வந்து இந்த ஆஃபரை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
பண்ணுவீங்க.
கண்டிப்பாக நம்ம வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் பார்த்தா பத்தாது, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி இப்போ எவ்வளோ நாள் சேஃபாக டெலிவரி பண்ணுவீங்க? டெலிவரி கொடுக்குறேன்.
அதிகபட்சம் இப்போ கஸ்டமர் ஆர்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் டூ டேஸில் பார்சல் சர்வீஸ் மூலியமா சென்ட் பண்ணி விட்ருவோம். ரெண்டு நாள் வித்தின் டூ டேஸில் அவங்களுக்கு வந்து அவங்க அட்ரஸுக்கு பார்சல் கொரியர் மூலியமா சென்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நம்ம வந்து ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், லைக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata, bye now.
Bye bye boss.